Salem அருகே விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு வர்ணம் பூசும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த வருடமாவது விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதற்கான தளர்வுகளை அரசு அறிவித்து தங்கள் வாழ்வாதாரத்திற்கு வழிகாட்டுமா என்ற எதிர்பார்ப்பு சிற்ப கலைஞர்களிடையே நிலவி வருகிறது. சிற்ப கலைஞர்களின் கோரிக்கை குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா வரும் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் சேலம் மாவட்டம் சங்ககிரியை அடுத்த மேட்டூர் கிராம பகுதியில் சிற்பக்கடல் எனும் கைவினை சிற்பக்கலை கூடத்தில் விநாயகர் சதுர்த்திக்காக பல்வேறு வடிவங்களில் வண்ணங்களில் விநாயகர் சிலைகள் தயாராகி வருகின்றன. இந்த கைவினை சிற்பக்கலை கூடத்தில் மயில் வாகன கணபதி, நந்திமுக கணபதி, திருமண கணபதி, சிங்கவாகன கணபதி, பாகுபலி கணபதி என பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. அரசின் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு அரை அடி முதல் பத்து அடி உயரம் வரை கிழங்கு மாவுகளை கொண்டு ஆர்கானிக் முறையில் எளிதில் தண்ணீரில் கரையக்கூடிய சிலைகளாக வடிவமைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகளுக்கு வண்ணம் தீட்டும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சங்ககிரி சிற்ப கலைக்கூடத்தில் நாற்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சேர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்திக்கான சிலைகளை தயாரித்து வருவதாகவும், தமிழகம் மட்டுமல்லாது கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கும் முன்பதிவு அடிப்படையில் செய்து அனுப்புவதாகவும் கூறுகின்றனர் சிற்ப கலைஞர்கள்.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளாவிலேருந்து வராங்க, ஆந்திராவிலேருந்து வராங்க, கர்நாடகாவிலேருந்து வராங்க. இந்த மாதிரிலாம் வந்து மக்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நல்ல ஒரு லட்சணமான சிலை இருக்குன்னு தேடி வந்து எடுக்கிற அளவுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த துறையை வந்து நூறு பர்சன்ட் ஆர்கானிக்கா பண்ணிட்டு இருக்கிறோம். ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வாங்கி கெமிக்கலே இல்லாம பண்றோம். வாட்டர் கலர் பூசி பண்றோம்.
ஒரு வருடம் கஷ்டப்பட்டு செய்யும் விநாயகர் சிலைகளுக்கு பண்டிகை சமயங்களில் விதிக்கப்படும் கட்டுப்பாடுகளின் காரணமாக முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்கள் கூட சிலைகளை எடுத்து செல்லாமல் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்பதால் தொழில் பாதிக்கப்படுவதுடன் தங்களின் வாழ்வாதாரமே கேள்விக்குறியாவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இந்த கம்பெனி வந்து நாங்கள் நாற்பது குடும்பம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை சிற்ப கலைஞர்களும் பெரிய அளவில் முதலீடு போட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் வந்து கடைசி நேரத்தில் எங்களுக்கு அந்த பர்மிஷனுங்கிற பேர்ல எங்களை ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த பர்மிஷன் கிடைக்கலன்னு சொல்லி நிறைய பேர் வந்து புக் பண்ண சிலை கேன்சல் பண்றாங்க. நாங்கள் கட்டண பணத்தை திருப்பி கொடுக்குறாங்க. அந்த சிலையும் விற்க முடியாது. கட்டண பணம் அட்வான்ஸை வாங்கினதை வந்து நாங்கள் பெயிண்ட் வாங்குறது, மாவு வாங்குறது திரும்ப செலவு பண்ணிட்டோம். திரும்ப அங்கே கட்டண பணத்தை திருப்பி கேட்டாலும் எங்களால் பண்ண முடியல. இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். இந்த பர்மிஷனை வந்து கொஞ்சம் தளர்வுபடுத்தணும்.
சிற்பக்கலை தொழில் நாளுக்கு நாள் நலிவடைந்து வருவதால் தங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அரசு மற்றும் தனியார் நிதி நிறுவனங்கள் நிதியுதவி செய்ய வேண்டும் எனவும், பண்டிகை நெருங்கும் நேரங்களில் அரசு விதிக்கும் கட்டுப்பாடுகளை தளர்த்தி சிற்ப கலைஞர்களின் வாழ்வாதாரத்திற்கு அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் கைவினை சிற்ப கலைஞர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
யாருக்கு வேணாலும் நீங்கள் சிலை வேணுமா வாங்க, நீங்கள் சிலை எடுத்துங்க, நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தரோம். அந்த மாதிரி கோரிக்கையாக நாங்கள் தாழ்மையாக வச்சுக்கிறோம். இன்னொன்று வந்து இந்த உற்பத்தி பண்ணக்கூடிய கைவினை சிற்பத்தை ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் சேல் பண்ணுறதுக்கு அரசாங்கம் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், மானியத்தில் லோன் கொடுக்கணும்னு சொல்லி தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.
இந்த ஆண்டாவது விநாயகர் சதுர்த்தியின் போது சிற்பங்களை கடலில் கரைப்பதற்கான கட்டுப்பாடுகளை தளர்த்தி தமிழக அரசு அனுமதி வழங்க வேண்டும் என்பதே சிற்ப கலைஞர்களின் கோரிக்கையாக உள்ளது.